Hi friends, welcome to Hema Spicy Samayal. வாங்க, இன்றைக்கி சூப்பரான kotthavarangai poriyal எப்பவும் போல் பண்ணாமல் புது விதமான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு கடாயில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். கடுகு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். ஒரே ஒரு வரமிளகா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வரமிளகாய் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும். வந்ததுக்கப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். காரத்துக்கு நமக்கு இந்த வரமிளகாயும் பச்சை மிளகாயும் மட்டும்தான். இப்போது ஒரே ஒரு ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர்ற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 1/4 கிலோ அளவு kotthavarangai எடுத்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நம்ம இது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். kotthavarangai வேகிறதுக்கு பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்ச நேரம்தான் ஆகும். அதனால் ஆயிலே ஃபஸ்ட்டு வதக்கி விட்டுட்டு அப்புறமா வேக விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சமாக சால்ட் சேர்த்துருக்கேன், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு கூடவே மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா கொத்தவரங்காவை நல்லா வேக வச்சுட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த poriyal பண்ணுவாங்க. அந்த மாதிரி செய்யக்கூடாது. செய்யும்போது நமக்கு தண்ணியிலேயே அந்த சத்துக்கள் எல்லாமே போயிடும். இப்போ பாருங்கள், க்ளோஸ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் வேக விட்டுருக்கேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். 50% அளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போது மறுபடியும் க்ளோஸ் பண்ணி வேக விட்டுருக்கேன். இப்போது ஃபுல்லாகவே நல்லாவே வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போது நல்லா கலந்து விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும் தீ. இது எப்பவும் போல் இல்லாமல் புதுவிதமான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லாவே வெந்துருச்சு. இப்போது ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 1/4 மூடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்சியில் பல்ஸ் கொடுத்து எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா கொரகொரப்பாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கணும். அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போது அதை இந்த kotthavarangai கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா தேங்காய் சேர்த்துட்டு ஒரு 2 மினிட்ஸ் வெந்தாலே போதும். அவ்வளோதான், நம்மளோட poriyal சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது நமக்கு சைட் டிஷ்ஷாக சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.